பூமி சித்தா சீரியலில் இப்போ ஒரு அதிரடியான மாயாஜாலமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம சித்தார்த் வந்து ரிவர்ஸில் வந்து கார் ஓட்டிகிட்டே வந்துகிட்டே இருக்காங்க. அப்போன்னு பார்த்து வந்து இது எல்லாத்தையும் வந்து திரை மூலயமா வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம தமனா கேங்லேருந்து எல்லாரும் மனோவும் ரகுவரனும் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. பரவாயில்லையே, அந்த சின்ன பையனுக்கு இவ்வளோ ஒரு சக்தி இருக்கா, இதெல்லாம் நான் நினச்சி கூட பார்க்கலங்கிற மாதிரி தான் மனோவும் அந்த இடத்துல தமனா எல்லாரும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சூப்பர் அப்படின்னு சொல்லும்போது எங்களுக்கு ஒரே ஒரு குறை தான். என்ன குறை, என்ன பேசிகிட்டு இருக்கீங்க, எதுவாக இருந்தாலும் வந்து பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து மந்திரவாதி வந்து கேட்கும்போது அந்த பக்கம் தாத்தா இருக்காங்களே அவங்கள ஒரு வாட்டி காட்டினீங்கன்னா நல்லா இருக்குன்னு அவ்வளோதானே அப்படின்னு சொல்லிட்டு என்னமோ கையில் வந்து எடுக்கிறாங்க. அதை அப்படியே ஊதுறாங்க. ஒரு திரை வருது. தாத்தா இருக்கிறத அப்படியே வந்து பார்த்துட்றாங்க. பக்கத்தில் வந்து மலர்வழியும் வந்து அப்படியே வந்து கையெல்லாம் வந்து ப்ளூ கலர் ஆகிறத வந்து பார்த்துட்றாங்க. நம்ம ரகுவரன், என் பொண்டாட்டிக்கு என்ன பிரச்சனையாச்சு, என் பொண்டாட்டியை மட்டும் தயவு செஞ்சு வந்து காப்பாற்றுங்க ப்ளீஸ் ப்ளீஸுங்கிற மாதிரி கெஞ்சுறாங்க. அந்த இடத்துல ரகுவரன் மனைவி மேலே வந்து அன்பா பாசமாக இருக்காங்க போல இருக்கு. சித்தப்பா எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. நம்ம தமனா, தயவு செஞ்சு ஏதாவது பண்ணுங்க, இச்சாதாகினி மேலே வந்து கோவப்பட்டா இப்படி தான் ஆகும். மலர்வழி வந்து நிறைய வாட்டி வந்து உதவி செஞ்சுருக்கா ராணிக்காக, அதனால தான் இது மாதிரிலாம் வந்து இச்சாதாகினி செய்கிறா, நம்ம கையில் எதுவுமே இல்லையே அப்படின்னு சொல்லி இதை காட்டாதீங்க, சித்தார்த்தையே காட்டுங்கிற மாதிரி தமனா வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து தமனா வந்து அப்படியே வந்து கேட்டதுனால சித்தார்த் இருக்கிற அந்த லொக்கேஷன் வந்து திருப்பி வந்து திரை மூலியமாக காட்டுறாங்க அந்த மந்திரவாதி. அப்போன்னு பார்த்து காரை வந்து நிப்பாட்டிடுறாங்க. ஏன்னா வந்து அந்த சித்திரகுள்ளம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மாயாஜாலம் மூலியமாக வந்து பின்னாடி வந்து பெரிய மரக்கட்டை வந்து போட்டுறாங்க. கார் வந்து அப்படியே அந்த இடத்துல வந்து நிற்கிது. ரிவர்ஸும் போக முடியாது, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரிலன்னு சொல்லிட்டு அந்த பச்சை கலர் வண்டி வந்து இவங்களை நோக்கி வந்துக்கிட்டே இருக்குது. செம்ம மாயாஜாலமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். கார் கதவை வந்து திறக்க முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் இவங்களால கார் கதவை திறக்க முடியல. என்ன பண்ணுறதுன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிச்சிட்டே இருக்கிறப்ப கார் வந்து கிட்டக்க வந்து வந்துக்கிட்டே இருக்குது. அப்போன்னு பார்த்து கதவு வந்து திறந்துருது. அப்படியே வந்து கார்லேருந்து இறங்குறாங்க மாசா சித்தார்த்தும் நம்ம ராணியும். கையில் ஏதோ ஒரு மஞ்சள் கலர் பை வச்சுருக்காங்க. அதுவும் நம்ம ராணி வந்து வண்டியிலேருந்து எடுத்துகிட்டு அப்படியே வந்து நிற்கிறாங்க. அப்போன்னு பார்த்து வண்டி வந்து பச்சை கலர் வண்டி துரத்திட்டு வந்துச்சுல, அது பக்கத்தில் வந்து நிற்கிது. யாரா அந்த வண்டியில் இருக்கிறது, யாரா யாரான்னு சொல்லி சித்தார்த் வந்து அடிக்கலான்னு கதவை திறக்கிறாங்க. பார்த்தா உள்ளுக்குள்ளே வந்து யாருமே இல்லை. ராணி இங்கே வந்து பாரு, என்ன அதிசயமாக இருக்குது, இந்த காடே வந்து மாயாஜாலமான காடாக இருக்குமோ, நம்மளை தடுக்கணும்னு சொல்லிட்டு வெறும் வண்டி தான் இவ்வளோ நேரம் துரத்திக்கிட்டு இருக்கு. ஏன்னா அந்த சித்திரக்குள்ளே வந்து இவங்க ரெண்டு பேர் கண்ணுக்கும் வந்து தெரியவே இல்லை, என்ன செய்யறதுனே தெரியலன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. அப்போன்னு பார்த்து மாயாஜாலம் மூலியமாக வந்து என்னமோ ஒன்று பண்ணியே ஆகணுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அப்படியே வந்து அந்த சின்ன பையன் மாதிரி ஒருத்தர் இருக்கார்ல, அவர் வந்து லைட்டாக வந்து சித்தார்த்தை இடிச்சுட்டு அப்படியே வந்து போகிறாங்க. என்னடா கீழே உள்ள ஒரு மாதிரி போகிறேன்னு சொல்லி ராணி வந்து கேட்குறாங்க. சரியா நிற்க மாட்டியா, யாரோ ஒருத்தவங்க இடிச்ச மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, யாராக இருந்தாலும் நேரடியாக வந்து மோதுங்களே அப்படின்னு சொல்லும்போது, ஓ நேரடியாக மோதணுமா அப்படின்னு சொல்லி ராணி சொன்னோன்னு வந்து கடுப்பாயிட்டாங்க. அவங்க சக்தியை வந்து பயன்படுத்துகிறாங்க. ஏகப்பட்ட கல்லை வந்து வர வச்சு சித்தார்த்து மேலே வந்து தூக்கி தூக்கி போடுறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து என்ன செய்யணும் ஏது செய்யணும்னு சுத்தமாக வந்து தெரியல அந்த இடத்துல நம்ம சித்தார்த்துக்கு. உடனே வந்து இங்கேயும் அங்கேயும் வந்து தள்ளி தள்ளி நிற்கிறாங்க. யாரோ என்ன குறி வச்சு கல்லை வச்சு அடிக்கிறாங்க போல இருக்குது, ஆனால் கல்லும் நம்ம கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது, எங்கேருந்து அடிக்கிறாங்கன்னு தெரிய மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லும்போது வந்து சின்னதாக ஒரு ஃப்ளாஷ்பேக் மாதிரி யோசிக்கிறாங்க. சித்தர் வந்து போகும்போது ஒரு அதிசயமான ஒரு சங்கு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த சங்கை நீ ஒரு வாட்டி தான் பயன்படுத்த முடியும், இந்த ஒரு வாட்டி நீ பயன்படுத்தணும்னு வச்சுக்க திருப்பியும் பயன்படுத்த முடியாதுங்கிற மாதிரி அந்த சித்தர் வந்து சொல்கிறாங்க. வேறு வழியே இல்லை, சித்தார்த்து வேறு இங்கே பிரச்சனை மேலே பிரச்சனை இருக்குது, ஏதாவது ஒரு இது கண்ணுக்கு தெரியாமல் இருந்துச்சுன்னா நம்மளால் என்ன பண்ண முடியும்னு சொல்லிட்டு அந்த சங்கு எடுத்துகிட்டு அப்படியே மாதம் வந்து ஊத்துறாங்க. அந்த இடத்துல நம்ம ராணி வேறு லெவல் மாயாஜலமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அவங்க ஊதுறப்போ வந்து அவங்கள சுற்றி வந்து ஒரு எல்லோ கலர் வந்து ரவுண்டு வட்டம் மாதிரி இருக்குது. அதுக்கப்புறமேட்டு கல்லை வந்து தூக்கி போடுறாங்க. இருப்பினும் வந்து அந்த வட்டத்தை மீறி இவங்களால் எதுவுமே பண்ண முடியல அந்த சின்ன பையனால். இது எல்லாத்தையும் வந்து திரை மூலியமாக பார்த்துட்டு இருக்காங்க தமன்னா கேங் எல்லாரும். மனோவும் ரகுவரனும் சேர்ந்து பார்க்குறாங்க. என்ன சாமி இப்படி சொல்கிறீங்க, அந்த சங்கு சாதாரண சங்கு இல்லை, அது நம்மளோட பல மடங்கு வந்து சக்தி வாய்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா ராணியை வந்து இனிமேல் எதுவுமே பண்ண முடியாதா? உடனே வந்து அவர் மட்டும் சிரிக்க ஆரம்பிச்சிடுறாரு சத்தமாக. இங்கே என்ன நடந்துச்சுன்னு சொல்லி இப்போ சிரிக்கிறீங்களே, அந்த சங்கு ஒரே ஒரு வாட்டி மட்டும்தான் பயன்படுத்த முடியும், திருப்பி வந்து பயன்படுத்தினா அது சக்தியே வந்து இருக்காது, அப்போ நம்ம கை தான் ஓங்கி இருக்கும். அப்போனா சரி சரி சண்டைன்னு வந்துச்சுன்னா ஏதோ ஒரு பர்சன்ட் வந்து அவங்க ஜெயிக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லையேங்கிற மாதிரி மனம் வந்து காமெடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து அந்த சின்ன பையன் மாதிரி இருந்தாங்களே அவங்க வந்து அப்படியே வந்து மறைஞ்சு போகிற மாதிரி காட்டுறாங்க. இப்போதைக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதியா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம ராணிலேருந்து எல்லாரும் சித்தார்த்து காலில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு ஒரு கர்ச்சிப்பு வச்சு அப்படியே வந்து கட்டு போடுறாங்க. வா இங்கேருந்து இனிமேட் கார்லலாம் போக முடியாது, நம்ம நடந்து தான் போக முடியும்னு சொல்லி அப்படியே வந்து சித்தார்த்தை வந்து கைதாங்களாக வந்து பிடிச்சிட்டு அப்படியே வந்து ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி சித்தார்த் மட்டுக்கும் வந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ராணி மாட்டுக்கும் அப்படியே போய்கிட்டே இருக்காங்க. நைட் ஆகிடுது. நைட் ஆனோன்னு வந்து அப்படியே வந்து இருட்டாகிட்டே இருக்குது. இந்த பக்கம் சித்தரை வந்து காட்டுறாங்க. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது அவங்க அந்த இலையோட வருவாங்களா இல்லையா, டைம் ஆகிட்டே போயிட்டே இருக்கே, நிச்சயம் வந்து வருவாங்க, ராணி வந்து நம்பிக்கையோடு சொல்லியிருக்காள் அப்படின்னு சொல்லும்போது நம்பிக்கையோடு இருப்போம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பாசிட்டிவாக வந்து 3 பேரும் பேசிக்கிட்டே இருக்காங்க. அஞ்சலை எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல அஞ்சலை அப்படின்னு சொல்லும்போது இத்தனை நாளாக எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்திருக்கு, ஆனால் இப்போ என்ன சொல்கிறதுன்னு தெரிலங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்ப அப்படியே தாத்தா மட்டும் தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. என்னாச்சு என்னாச்சுங்கிற மாதிரி சொல்கிறப்ப அப்படியே நெத்தியில் வந்து இது மாதிரி வச்சு வச்சு எடுத்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல சித்தரெல்லாம். நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, ராணி மட்டும் கரெக்டான டயத்துக்குள்ளே வந்து எடுத்துகிட்டு வந்துட்டா எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் வந்து நம்பிக்கையோடு இருங்கங்கிற மாதிரி தான் பாசிட்டிவாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம சித்தர்லேருந்து எல்லாருமே மலர் வழியும் வந்து தைரியமாக இருப்போமா, அதை விட்டால் இப்போதைக்கு வேறு ஆப்ஷன் இல்லை, வேறு வழியும் இல்லை, ராணி எத்தனையோ வாட்டி நின்று ஜெயிச்சிருக்கா, இதுலேயும் ஜெயிப்பாங்கிற மாதிரி தான் பாசிட்டிவாக சொல்கிறாங்க. ராணி எங்கே நம்ம போக போகிறோம்னு தெரியுதா அப்படின்னு சொல்லும்போது வந்து எனக்கு ஒன்றும் தெரியல, வா இப்படி தான் போகணும், அந்த சவுத் சைடு மட்டும்தான் போகணும், வா போவோம்னு சொல்லிட்டு அப்படியே வந்து போய்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல தெற்கு பக்கமாக போயிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து யாராவது உதவி செஞ்சால் மட்டும்தான் உண்டு, சிவனே நீங்கள் மட்டும் வந்தால் மட்டும்தான் என்னால் ஜெயிக்க முடியும், இல்லாட்டி ரொம்ப கஷ்டம்பா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டே இருக்கிறப்ப கேஷுவலாக வந்து மாதம் வந்து சித்தார்த் மட்டும் அப்படியே போய்கிட்டே இருக்காங்க. ஏதோ ஒரு பூ மாட்டும் இருக்கு போல இருக்குது, வெள்ளை கலரில். சித்தார்த்தோட கை பெருசுக்கு அதோட பெருசாகவே இருக்குது. அதை வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அதை பார்த்தோன்னே வந்து அப்படியே மயங்க ஆரம்பிச்சிடுறாங்க சித்தார்த்து. அதை மூக்கில் வச்சு வச்சு அப்படியே எடுத்துக்கிட்டே இருக்காங்க. சித்தார்த்துக்கு என்ன பண்ணணும் எது பண்ணணும்னு தெரில. அப்படியே வந்து சந்தோஷமாக வந்து சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்க பக்கத்தில் வந்து ஒரு நிழல் மாட்டுக்கும் பெரிய உருவம் வந்து வருது. இதை வந்து நம்ம ராணி வந்து பார்த்துட்டாங்க. என்னடா அது, இவன் சித்தார்த் வந்து கையில் அந்த பூ வச்சிருக்கிறப்ப ஆப்போசிட்டில் வந்து பெரிய ஒரு நிழல் வந்து வருதே, என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியலங்கிற மாதிரி அந்த இடத்துல நம்ம ராணி மாட்டுக்கும் யோசிச்சிட்டே இருக்காங்க. இது இனிமேல் சித்தார்த்து கையில் இருந்தால் சரிப்பட்டு வராது, ஒருவேளை இச்சாதாங்கினி திருப்பி வந்துருச்சோ அப்படின்னு சொல்லி தான் வந்து ராணிக்கு வந்து தூக்கி வாரி போட்டுருதான் அந்த இடத்துல. ஏற்கனவே 1000 பிரச்சனை, இதில் இது வேற துரத்திக்கிட்டு இருந்துச்சுன்னா நம்மளால் எதுவும் பண்ண முடியாதுங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம ராணிலேருந்து எல்லாரும். அப்போன்னு பார்த்து சித்தார்த்து கிட்டேருந்து என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி லைட்டாக வந்து தட்டுறாங்க சித்தார்த்தை. செகண்ட் சித்தார்த் வந்து நார்மலாக ஏறுறாப்புல, என்னதையா காணாத கண்ட மாதிரி இவ்வளோ வந்து உன்னிப்பாக வந்து பார்த்துக்கிட்டே இருக்கியே அப்படின்னு சொல்லி நம்ம ராணி வந்து கேட்குறாங்க. பூ தானே தூக்கி போட்டுட்டு வாயா அப்படின்னு சொன்னோன்னு வந்து அது தூக்கி போட மனசில் திருப்பி அந்த பூவை பார்த்தோன்னு சிரிச்சோன்னு வந்து கையில் வச்சிருந்த பூவை வெள்ளை கலர் பூவை வந்து அப்படியே தட்டி விட்றாங்க நம்ம ராணி. உடனே அது கீழே விழுந்துருது. கீழே விழுந்தோன்னு வந்து அந்த நிழல் வந்து போகுது. இது எல்லாத்தையும் வந்து பார்க்குறாங்க. இனிமேல் சித்தார்த்து என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு புரிஞ்சிக்க முடியாமல் இருக்குது. அந்த இலையை வேற கண்டுபிடிக்கணும். அது இல்லாமல் நீ வேற வந்து கண்டதையும் வந்து எடுத்துக்கிட்டு இருக்காத, நீ மாட்டுக்கு போகணுன்னா அப்படியே வந்து சித்தார்த் மாட்டுக்கு அப்படியே போயிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல பின்னாடி அந்த நிழல் எதுவும் துரத்துதா இல்லையான்னு சொல்லி அப்படியே இங்கேயும் எங்கேயும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சாமிஜி நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க. தமனா கேங்லேருந்து எல்லாரும், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, எனக்கு என்ன செய்யணும் எப்போ செய்யணும் நல்லாவே தெரியும், கொஞ்சம் ஆட விடுவோம் அதுக்கப்புறம் வந்து விளையாடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. சரி பொறுத்து வந்து பார்ப்போங்கிற மாதிரி அந்த இடத்துல மனோலேருந்து எல்லோரும் வந்து சுவாரஸ்யமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. தாத்தாலேருந்து எல்லோரும் வந்து அப்படியே காட்டிக்கிட்டே இருக்காங்க. டைம் ஆகிட்டே இருக்கே, இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்? சிவபெருமானே நீங்கள் தான் வந்து ராணியை வந்து கூடிய சீக்கிரம் வந்து அந்த இலையை கண்டுபிடிச்சி கொடுத்து இங்கே பத்திரமா வந்து கூட்டிகிட்டு வரணும், என்ன தடையாக இருந்தாலும் நீங்கள் தான் வந்து பார்த்துக்கணுங்கிற மாதிரி சாமி வந்து கும்பிட்றாங்க சித்தர்.